காலையில் பனி நல்லா சுறுசுறுன்னு இருக்குதுங்க. போய் குப்பு நல்லா ஆட்டோ ஒரு கப்பு காஃபி குடித்தா தான் அடுத்த வேலை செய்ய முடியும். பக்கத்தில் இருக்கிறது மட்டும்தான் தெரியுது. தூரத்தில் ஃபுல்லாக ஒயிட்டு தான், ஃபுல்லாக வெள்ளையே நிற்குது. எல்லா ஊர்லேயும் இப்படி தான் இருக்குதா, இல்லை இங்கே மட்டும்தான் இப்படி இருக்கா என்னென்னு தெரியலை. பில்லுலாம் பூரா பனி தண்ணிங்க. இப்படி பனி பெஞ்சுன்னா பாவச்செடியெல்லாம் சாம்பான் வந்துடும். சாம்பான் வந்துச்சுன்னா எந்த வெள்ளாமையும் வராது. அதனால் இனிமேல் அதிகமாக யாரும் பயிர் வெள்ளாமை செய்ய மாட்டாங்க. இனி பங்குனியில் தான் மேக்ஸிமம் பண்ணுவாங்க. Bye friends.